வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், பாண்டியன் ஸ்டோர்ல என்ன நடக்குதுன்னு ஒரு நேரம் பார்த்துட்டு வரலாம் வாங்க. மயிலோட வயசை பத்தி சந்தேகம் வர்ற சரவணன் ஒரு பிளான் பண்ணி வீட்டில் இருக்கவங்க ஆதார் கார்டெல்லாம் வாங்கிடுறாரு. மயிலு ஏதேதோ சொல்லி சமாளிச்சிட்டு இருக்க மயிலு உன் ஆதார் கார்டை எடுத்துட்டு வாங்குறாரு. மயிலு அப்படியே திகைச்சு போய் ஒண்ணுமே தெரியாத மாதிரி காதே கேட்காத மாதிரி நிக்க, டேய் சாப்பிடுற நேரத்துல ஆதார் கார்டை வச்சுட்டு என்னடா பண்ண போற அப்படின்னு கோமதி சொல்ல, அப்பாடா ஆதரவா ஒரு துருப்பு சீட்டு கிடைச்சிருச்சு அப்படின்னு நினைக்கிற மயிலும் ஆமா ஆமான்னு தலையாட்டுறாங்க. அதுக்கு இல்லம்மா, எல்லாரோடையும் கொண்டு போய் ரெஜிஸ்டர் பண்ணிட்டா ஒரு வேலை முடிஞ்சது அப்படின்னு சரவணன் சொல்ல, அண்ணே நைட்டோட நைட்டா அதை வச்சு ஏதாவது பண்ண போறியா என்ன? அண்ணே வாண்ணே முதல்ல சாப்பிடலாங்கிறாரு கதிர். திடீர்னு இல்ல சாப்பாடெல்லாம் வேணாங்கிறாரு செந்தில். என்னடா நீ எல்லாரும் திகைச்சு போய் செந்தில பாக்க, மீனாவும் பாக்க, இல்ல நாங்க கிளம்புறோங்கிறாரு செந்தில். எல்லாருக்குமே அதிர்ச்சியா இருக்கு. என்னடா கிளம்புறியா, தீபாவளி இன்னும் முடியவே இல்லையடாங்கிறாங்க கோமதி. அம்மா வந்தாச்சு, பட்டாசு வெடிச்சாச்சு, சாப்பிட்டு முடிச்சாச்சு, பண்டிகையும் கொண்டாடி முடிச்சாச்சு இல்லைங்கிறாரு செந்தில். ஐயோ அந்த குடோனுக்கு போகணுமா அப்படிங்கிற மாதிரி மீனா பயத்தோட பாக்க, அப்பாடா எப்படியோ நாம தப்பிச்சோன்ற மாதிரி பாக்குறாங்க மயிலு. இதுக்கு மேல என்னம்மா பண்றது, கிளம்ப வேண்டியதுதானே அப்படின்னு செந்தில் சொல்ல, டேய் என்னடா சொல்ற அப்படின்னு கோமதி இன்னும் விட்டு கொடுக்காம அதிர்ச்சியோட பேசிட்டு இருக்க, ஏய் என்னடி அவன் தான் போறேங்கிறான்ல, போறவனை புடிச்சு ஏன் தாங்கு தாங்குன்னு தாங்கிட்டு இருக்கிற, போறதா இருந்தா போகட்டும் விடுங்கிறாரு பாண்டியன். இவர் வேற இப்படி பேசிட்டு இருக்காருன்னு கோமதி பாத்துக்கிட்டு இருக்க, அம்மா நான் கிளம்புறேம்மா அப்படின்னு செந்தில் சொல்ல, கோமதி டேன்னு கூப்பிட்டுட்டு இருக்காங்க. மீனா வா போலாம் அப்படின்னு கூப்பிட மீனாவுக்கு பயங்கர கஷ்டமா இருக்குது. அதை விட ராஜிக்கு ரொம்பவே சங்கடமா இருக்குது. மீனா கோமதியை பார்த்து நீங்க சொல்லுங்கிறாங்க. நான் என்ன தடி சொல்றேன், நான் ஏதாவது சொல்ல போனா உங்க மாமா குறுக்க வருவாரு, இல்ல இவன் குறுக்க வருவான் அப்படின்ற மாதிரி யோசிக்கிற கோமதி டக்குன்னு யோசிச்சு, டேய் போற வழியெல்லாம் பட்டாசு வெடிச்சிட்டு இருப்பாங்கடா, எப்படிடா பொம்பளை பிள்ளைய கூட்டிட்டு போவேன்னு கேக்குறாங்க. அம்மா பட்டாசுன்னா ரோட்ல தாம்மா வெடிப்பாங்க அப்படின்னு செந்தில் சொல்ல, டேய் நீயும் ரோடு வழியா தானே போகணுங்கிறாங்க கோமதி. அதெல்லாம் நான் பாத்துக்குவேன், பத்திரமா கூட்டிட்டு போய்க்கிறேன், வா போலான்னு செந்தில் சொல்ல, செந்தில முறைச்சிக்கிட்டே உட்கார்ந்துருக்காரு பாண்டியன். மீனாவும் வேற வழி இல்லாம வேற எங்கேயாவது இருந்து உதவி கிடைக்குமான்னு இப்படி அப்படி பாத்துட்டு இருக்காங்க. வீட்டுல பெரியவங்க பாதுகாப்புக்காக ஒரு விஷயம் சொன்னா கேட்கணும். இங்க பாருடி, கேட்க மாட்டேன்னு அடம் பிடிக்கிறான் பாத்தியா, அவனை மட்டும் அனுப்பு, இந்த பிள்ளையும் ஏன் கூட கூட்டிட்டு போய் கஷ்டப்படுத்தணும் அவன் அப்படின்னு பாண்டியன் சொல்ல, செந்தில் அவரை முறைச்சிட்டு நிக்கிறாரு. அதான் இவ்வளவு தூரம் சொல்றாங்கல்ல, இன்னைக்கு ஒரு நாள் இருந்துட்டு நாளைக்கு போலாமேங்கிறாங்க மீனா. செந்திலுக்கு பயங்கர டென்ஷனா இருக்கு. அதை மறைச்சுக்கிட்டு நீ வேணா இங்க இருந்துக்கோ, நான் கிளம்புறேங்கிறாரு. ஏங்க அப்படின்னு மீனா ஏதோ சொல்ல வர அவர் பாட்டுக்கு திரும்பி நடக்க ஆரம்பிக்க, டேய் டேய் செந்திலு அப்படின்னு கோமதி கூப்பிட்டுட்டு இருக்காங்க. டேய் டேய் செந்திலு அப்படின்னு சரவணனும் அண்ணன் அப்படின்னு கதிரும் கூப்பிட்டுட்டு இருக்காங்க. டேய் டேய் அப்படின்னு பாண்டியன் கூப்பிட அப்பான்னு திரும்புறாரு சரவணன். விடுங்கடா அவன் போகட்டும் அப்படின்னு பாண்டியன் சொல்ல திகைப்போட எல்லாரும் பாண்டியனை பாக்குறாங்க.
ஒன்னும் இல்ல, அவனுக்கு கொழுப்பு கூடிடுச்சு. டேய் டேய், இத்தனை வருஷம் வீட்டுல இருந்தால இன்னைக்கு ஒரு நாள் வீட்டுல இருக்கிறதுக்கு கசக்குதாக்கும் அவனுக்கு அப்படின்னு கத்துற பாண்டியன் மீனா கிட்ட திரும்பி, ஏன்பா மீனா, உன் புருஷனை வீட்டுல இருடா வீட்டுல இருடா, நல்ல நாள் அதுவும் போகாதடான்னு கெஞ்சணுமா அவனை அப்படின்னு மீனா கிட்ட கேட்க, பாவம் அவங்க என்ன சொல்லுவாங்க, விடுப்பா போகட்டும், இவன்லாம் ஒரு ஆளு பாரு, வீட்டுல எல்லார் கூடயும் சந்தோஷமா இருக்கணும்னு தோணுதா பாரு அவனுக்கு. மீனா நீ ஒண்ணு வருத்தப்படாதப்பா, இம்புட்டு சொல்றான் அவன் போனா போகட்டும், நீ வீட்டுல இருப்பா அது போதும்னு புலம்பி தள்ளுறாரு அவரு. எல்லாரும் சாப்பிட போலான்னு இருக்க இப்ப எல்லார் முகமும் பயங்கர சங்கடத்துல இருக்கு. எல்லாரும் ரொம்ப வருத்தத்துல நிக்க, அவனை விடுங்க, வாங்க எல்லாரும் போய் சாப்பிடலாம் வாங்க வாப்பா அப்படின்னு பாண்டியன் கிளம்ப, போடான்னு சரவணன் சொல்ல, கதிரு, ராஜி, கோமதி, அரசி அப்படின்னு எல்லாரும் டைனிங் டேபிள் கிட்ட போக மீனாவும் திரும்பி திரும்பி பார்த்துட்டு போயிட்டு இருக்காங்க. மயிலு மட்டும் சரவணனையே அடுத்து என்ன எடுக்க போறீங்க அப்படிங்கிற மாதிரி ஆர்வமும் தேடுதலுமா பார்த்துட்டு இருக்க மயிலுன்னு கூப்பிடுறாங்க கோமதி. இதான் வந்துட்டேன் அப்படின்னு சரவணனை திரும்பி திரும்பி பார்த்துக்கிட்டே மயிலு போக, அடி பாவி அழகா எஸ்கேப் ஆயிட்டியே அப்படிங்கிற மாதிரி அதிர்ச்சியோட பார்த்துட்டு இருக்காரு சரவணன். சாப்பிட்டு முடிச்சுட்டு திண்ணையில வந்து உட்கார்ந்துருக்க சரவணன் கண்டிப்பா எதையோ பெருசா மறைக்கிறா, நாம அதை அப்படியே விட்டுறக்கூடாது, என்ன ஏதுன்னு நாம கண்டுபிடிச்சே ஆகணும் அப்படின்னு யோசிக்கிற சரவணன் திண்ணையில இருந்து இறங்கி வீட்டுக்குள்ள வர்றாரு. கிச்சன்ல கோமதி எல்லாத்தையும் ஒதுங்க வச்சிட்டு இருக்க மயிலு ஹெல்ப் பண்ணிட்டு இருக்காங்க. மயிலு நீ போய் படு, காலையில பாத்துக்கலான்னு கோமதி சொல்ல, இல்லத்த நிறைய பாத்திரம் கிடக்கு, இதெல்லாம் எடுத்து வச்சுட்டு நான் போய் படுத்துக்கிறேன் அப்படின்னு மயிலு எப்படியாவது ரூமுக்கு போறதை தவிர்க்கிறாங்க. போனா சரவணன் கிட்ட பதில் சொல்ல வேண்டி இருக்குமே. ஏமா அதெல்லாம் விடுமா, காலையில பாத்துக்கலாங்கிறாங்க கோமதி. இல்லத்த இதை இப்பவே முடிச்சாதான் நமக்கு நல்லது, ஒரு நிறைய பாத்திரம் சேர்ந்துரும் அப்படின்னு மயிலு பாத்திரத்தை உருட்டிக்கிட்டு இருக்க, சரி சொன்னா கேட்கவே மாட்டேன் அப்படின்னு கோமதி சொல்லிட்டு இருக்க, ஓகே நீ எவ்வளவு நேரம் தான் இப்படி நாடகம் ஆடிட்டு இருக்கன்னு பாக்குறேன்னு பாத்துக்கிட்டே இருக்க சரவணன் ரூம்குள்ள போறாரு. உள்ளர வர்றவர் ஃபர்ஸ்ட் பீரோ சாவியை தேடுறாரு. பீரோ மேல கபோர்ட்ல அங்க இங்கன்னு தேடி ஒரு பொம்மைக்கு பின்னாடி இருக்க சாவி எடுக்கிறாரு. மரபீரோவை திறக்கிறவரு உள்ளர அதுல இருக்க டிராவெல்லாம் படு தீவிரமா தேடி உள்ள இருக்க ஃபைல் எடுக்கிறாரு. 2-3 ஃபைல் இருக்கு. ஒவ்வொரு ஃபைலா எடுத்து ஒரு இடம் விடாம தேடி பாக்குறவரு பீரோவுக்குள்ள இருக்க வளையல் பாக்ஸ், புடவைங்களுக்கு அடியிலன்னு எல்லா இடத்துலயும் தேடி பார்த்துட்டு இருக்க மயிலு மெதுவா வர்றாங்க. வர்ற மயிலு சரவணன் பண்றதை பார்த்துட்டு அப்படியே நின்று யோசிச்சுட்டே இருக்காங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு பக்கத்துல வந்து பார்க்க அங்க ஃபைலு பேப்பர்ஸ்னு கிடக்கு. ஒண்ணுமே தெரியாத மாதிரி மாமா என்ன பண்றீங்கன்னு கேட்க சரவணன் எந்த பதிலும் சொல்லாம முறைச்சிட்டு நிக்கிறாரு. சொல்லுங்க மாமா, இப்ப எதுக்கு என் புடவையெல்லாம் தூக்கி போட்டுட்டு இருக்கீங்க அப்படின்னு மயிலு பயத்தோட கேட்க, உன் தொலைஞ்சு போன ஆதார் கார்டை தேடிக்கிட்டு இருக்கேங்கிறாரு சரவணன்.
ஐயோ இவர் இன்னும் இதை விடலையா அப்படின்னு திகைச்சு போற மயிலு, நான் தான் தேடி தர்றேன்னு சொன்னேனேங்கிறாங்க. சொல்லுவ, ஆனா அதை செய்ய மாட்டேன், அதான் எனக்கு நல்லாவே தெரியுமே அப்படிங்கிற சரவணன் மறுபடியும் தேடிட்டு இருக்காரு. மாமா நீங்க தேடாதீங்க மாமா, கொஞ்ச நேரம் இருங்க, நானே தேடி கொடுக்குறேன் அப்படின்னு மயிலு பீரோ பக்கத்துல வர்றாங்க. இரு, எப்போ அப்படின்னு சரவணன் கேட்க எந்த கமிட்மெண்ட்டை கொடுக்காம கொடுக்குறேங்கிறாங்க மயிலு. உன்னோட ஆதார் கார்டை என் கையில கொடுக்கறதுக்கு உனக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு சரவணன் கேட்க எனக்கு என்ன பிரச்சனை? ஆஹா எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு மயிலு சொல்ல, கல்யாணம் ரெஜிஸ்டர் பண்ணணும்னு சொன்னப்பவும் இப்படிதான் ஏதேதோ சொல்லி டிராமா பண்ணுன. ஏய் உண்மையை சொல்லுடி, உனக்கு எத்தனை வயசுங்கிறாரு சரவணன். அதிர்ச்சியா பாக்குற மாதிரி சரவணனை பார்த்துட்டு என்னம்மாமா இப்படிலாம் கேக்குறீங்கிறாங்க மயிலு. எந்த வருஷம்டி நீ பிறந்த அப்படின்னு சரவணன் கேட்க, நீங்க என்னமாமா இப்படி ஒரு சந்தேக பிராணியா மாறிட்டீங்க அப்படின்னு அழுதுகிட்டே சொல்றாங்க மயிலு. மொத்தத்துல கேட்டதுக்கு பதிலே சொல்ல மாட்டாங்கன்றது தெளிவா தெரியுது. உன்ன மாதிரி ஒரு பொண்டாட்டி கிடைச்சா இதை விட மோசமா மாறுவாங்க. ஏய் உண்மையை சொல்லுடி, உனக்கு வயசு என்ன, எந்த வருஷம்டி நீ பிறந்த, ஏய் சொல்லுடின்னு கத்துறாரு சரவணன். மயிலு அழுகையோடு யோசிச்சுட்டு இருக்க, ஏய் கேக்குறேன் இல்லடி சொல்லு, எந்த வருஷம்டி நீ பிறந்த சொல்லுடி, கேக்குறேன்ல, வாய் திறந்து சொல்லேன் அப்படின்னு அவரு கத்திக்கிட்டு இருக்க அந்த சத்தம் கேட்டு கோமதியும் பாண்டியனும் ரூம் வாசல்ல வந்து நிக்கிறாங்க. ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துக்கிட்டு டேய் சரவணான்னு மெதுவா கூப்பிடுறாங்க கோமதி. சொல்லுடி சட்டம் சொல்லு அப்படின்னு சரவணன் கத்திக்கிட்டு இருக்க, சரவணா ஏமா டேய் சரவணான்னு கோமதி கூப்பிட்டுட்டே இருக்காங்க. டேய் சரவணா என்னடா சத்தம்னு கோமதி கேட்டுட்டு இருக்க, மயிலு சரவணனையும் கதவையும் மாறி மாறி பாக்குறாங்க. டேய் சரவணா அப்படின்னு பாண்டியன் கூப்பிட, ஓ அப்படின்னு சரவணன் உச்சி கொட்டிட்டு அமைதியாயிட, அப்பாடா தப்பிக்க ஒரு வழி கிடைச்சிருச்சுன்னு நினைக்கிற மயிலு அத்தை அப்படின்னு கத்திக்கிட்டு போறாங்க. டேய் கதவை திறடா அப்படின்னு பாண்டியன் சொல்ல, டேய் அப்படின்னு கோமதி கூப்பிட்டுட்டு இருக்க மயிலு ஓடி வந்து கதவை திறக்கிறாங்க. மயிலு அழுதுகிட்டே வெளியே வர, மயிலு என்னப்பா ஆச்சு, ஏன்பா சரவணன் எதுக்கு கத்திட்டு இருக்காங்கிறாரு பாண்டியன். அவ்வளவுதான், அடுத்த டிராமாவை ஆரம்பிச்சிடுறாங்க மயிலு. அது வரலாம் லைட்டா அழுதுட்டு இருந்தவங்க ஊன்னு கண்ணை கசக்கிட்டு ஒப்பாரியே வைக்கிறாங்க. கோமதி பதறி போறாங்க. ஏய் என்னடி என்ன ஆச்சு அப்படின்னு கேட்க, ஏன்பா அழுவுற அப்படின்னு பதட்டமா கேக்குறாரு பாண்டியனும். என்னால முடியாது மாமா, இனிமே என்னைய கூட்டிட்டு போய் எங்க அம்மா வீட்லயே விட்டுருங்க விட்டுருங்க மாமான்னு பயங்கரமா அழறாங்க மயிலு. என்னங்க அப்படின்னு கோமதி கேட்க, ஏன்பா அழுவாதப்பா அப்படின்னு சொல்லிட்டு இருக்க சரவணன் வெளியில வர்றாரு. டேய் என்னடா பிரச்சனை, எதுக்குடா நல்ல நாள் அதுவுமா இந்த பிள்ளைய அழுவ வச்சிட்டு இருக்கிற அப்படின்னு பாண்டியன் கேட்க, இல்லப்பான்னு சரவணன் ஏதோ சொல்ல வர்றாரு. மாமா அன்னைக்கே சொன்னேன்ல மாமா, குழந்தை விஷயத்துல என்கிட்ட சண்டை போட்டாருன்னு, உங்ககிட்ட பேசின பிறகு இவர் மாறி இருப்பாருன்னு நினைச்சேன், ஆனா இன்னும் மோசம் ஆயிட்டாங்க, சம்பந்தமே இல்லாத விஷயத்தெல்லாம் சொல்லி என்கிட்ட சண்டை போட்டுட்டு இருக்காங்க அப்படின்னு மயிலு சரவணனை ஒரு பெரிய சண்டைக்காரனா சித்தரிச்சிட்டு இருக்காங்க. முடிஞ்சா அவர் ஒரு பைத்தியம்னு கூட சொல்ல ஆரம்பிச்சிருவாங்க. ஏய் எதுக்குடா சண்டை போடுற அப்படின்னு கோமதி கேட்டுட்டு இருக்க, காரணமே இல்லாம சண்டை போடுறாங்க அத்தை, தொட்டதுக்கெல்லாம் கோவிச்சுக்கிறாங்க. ஐயோ வேணாம் சாமி வேணாம், இனிமே நான் இங்க இருக்கல, என்னைய கூட்டிட்டு போய் எங்க அம்மா வீட்லயே விட்டுருங்க அப்படின்னு மயில மறுபடியும் சத்தத்தை ரைஸ் பண்றாங்க. ஏ இருடி இருடி இருமா அப்படின்னு கோமதி சொல்லிட்டு இருக்க, அட ஏன்பா நீ வேற, இவன் தான் புத்தி கெட்டத்தனமா பேசிக்கிட்டு இருக்கானா, நீ எதுக்கு உன்னை உங்க அப்பா அம்மா வீட்டுல கொண்டு போய் விட்டுட்டு வர சொல்லிட்டு இருக்கிற அப்படிங்கிறாரு பாண்டியன். ஏங்க இருங்க கொஞ்சம் இருங்க அப்படிங்கிற கோமதி அதிர்ச்சியோட நிக்கிற சரவணனை பார்த்து, ஏண்டா ஏண்டா இப்படி பண்ற, எதுக்கு இவளை போட்டு இப்படி படாத பாடு படுத்திக்கிட்டு இருக்கிற அப்படின்னு கேட்க, அம்மா நான் எதுவுமே பண்ணலமாங்கிறாரு சரவணன். நீ எதுவும் பண்ணாம தான் இப்படி அழுதுகிட்டு நிக்கிறாளாடா, குழந்தை விஷயத்துல ஒரு தாயை விட உனக்கு என்னடா வருத்தம் இருக்க போகுது, இவளே பாவம் எல்லாத்தையும் சமாளிச்சுக்கிட்டு ஏத்துக்கிட்டு வாழ்ந்துட்டு இருக்கப்ப உனக்கு என்னடா ஆயிப்போச்சு இப்பங்கிறாங்க கோமதி. இல்லம்மா நான் என்ன சொல்றேன்னு அவரு சொல்ல, டேய் பேச்ச நிறுத்துறா அப்படின்னு பாண்டியன் சொல்ல அப்பான்னு பாக்குறாரு. இதோ பாருடா, இந்த புள்ளையோட ஒழுக்கமா குடும்பம் நடத்துறதா இருந்தா இந்த வீட்டுல இரு, இல்லாட்டி எங்கேயாவது கிளம்பி போயிடு அப்படியே அப்படின்னு பாண்டியன் மருமகளுக்காக மகனை வீட்டை விட்டு துரத்துறதுக்கே ரெடி ஆயிடுறாரு. சரவணன் அதிர்ந்து போய் பார்க்க, ஏங்க என்னங்க நீங்க இருங்கன்னு கோமதி சொல்லிட்டு இருக்க, இங்க பாருடா டேய் இலை, உன்னைய நல்லவன் நல்லவன்னு 100 தடவை பாராட்டின வாய்டா இது, இந்த வாயில உன்னை ஏதாவது பேச வச்சுடாது, அவ்வளவுதான் சொல்லுவேன் அப்படின்னு பாண்டியன் கோவப்பட அமைதியா பாக்குறாரு சரவணன். என்னடா பண்றதுன்னு கெஞ்சலா அவரு அப்பான்னு கூப்பிட, டேய் அவனுக்கு கோளாறு சொல்லுடி அப்படின்னு கோமதி கிட்ட சொல்றவரு, அட ஏன்பா அவன் தான் ஏதோ லூசுத்தனமா பேசிட்டு இருக்கானா, நீ வேற அழுதுகிட்டு இருக்கிற, வருத்தப்படாதப்பா அப்படிங்கிற பாண்டியன், ஏய் அவனுக்கு எடுத்து சொல்லுடி, ஆளப்பாரு அப்படின்னு போயிட்டு இருக்காரு பாண்டியன். என்னடா நீ நல்லவன் தானே, உனக்கு என்ன ஆயிடுச்சு இப்ப? இதோ பாரு சரவணா, இவ வருத்தப்படுற மாதிரி ஏதாவது பண்ணுன அவ்வளவுதான் சொல்லிட்டேன் அப்படின்னு மிரட்டுற கோமதி மயிலோட தோல்ல கைய வச்சு, இங்க பாரு மயிலு, இதெல்லாம் பெருசா எடுத்துக்காத, போ போய் படு போ, இவங்கிட்ட நான் பேசிக்கிறேன், நீ போ அப்படின்னு அவங்க கன்னத்தை தடவி ஆறுதலா சொல்ல, சரிங்க தன்னை தலையாட்டுறாங்க மயிலு. போமா போ அப்படின்னு கோமதி சொல்ல, மயிலு எப்பவும் போல ரெண்டு விரலையும் பிசைஞ்சுக்கிட்டு அப்படியே சரவணனை பார்த்துட்டு மெதுவா நகர்றாங்க. டேய் என்னடா நீ அப்படின்னு கோமதி கேட்டுட்டு இருக்க, உள்ளர வர்ற மயிலு கண்ணை தொடச்சிக்கிட்டு அங்க இருக்கிறதெல்லாம் பாக்குறாங்க. டேய் என்னடா பண்ணிட்டு இருக்க, நீ நல்லவன் சொன்ன பேச்ச கேக்குறவன் நினைச்சிட்டு இருந்தா நீ இப்படி பண்ணிட்டு இருக்க அப்படின்னு கோமதி சொல்லிட்டு இருக்க, அவர் ஏதோ சொல்ல வாயை திறக்கிறாரு. ஒழுங்கா நடந்துக்கோ, போ போ போடா, அவ அழுதுகிட்டே இருக்கா போ அப்படின்னு கோமதி சொல்ல, எதுவும் சொல்லாம வேற வழி இல்லாம ரூம்குள்ள வர்றாரு சரவணன். அவரு கதவை லாக் பண்ணிட்டு மயிலு பக்கத்துல வந்து நிக்க, மயில் அவர் ஒரு பார்வை பார்த்துட்டு வராத கண்ணீரை தொடச்சுக்கிட்டு, ஏமாமா நீங்க என்னை இவ்வளவு சந்தேகப்படுறீங்கிறாங்க. அடிச்சி வாயை மூடு அப்படின்னு சரவணன் சொல்ல, கண்ணை தொடச்சிட்டு இருந்த கையை எடுத்துட்டு அப்படியே பார்க்க, என் அம்மா அப்பாவை ஏமாத்துற மாதிரி என்ன ஏமாத்த முடியும்னு நினைக்காத, நீ என்ன மறைக்கிறியோ அதை கூடிய சீக்கிரம் நான் கண்டுபிடிக்கிறேன் அப்படின்னு சரவணன் சொல்ல திகிலோட பாத்துட்டு இருக்காங்க மயிலு. சரவணன் ஒரு தலைவாணியும் பாயையும் தூக்கிட்டு வெளியே போக இதை எப்படி க்ளோஸ் பண்ணலான்னு யோசிச்சுட்டு இருக்காங்க மயிலு. இங்க ரூம்ல பாண்டியனும் கோமதியும் உட்கார்ந்து இருக்காங்க. என்னங்க இவன் இப்படி ஆயிட்டான்னு கோமதி கேட்க, இத்தனை நாளும் கரெக்டா இருந்தான், ஏன் இப்ப இப்படி ஆயிட்டான்னு ஒண்ணுமே தெரிய மாட்டேங்குது. அன்னைக்கு தான் அம்புட்டு சொன்னோம்ல, இந்த புள்ள அன்னைக்கு பைய தூக்கிட்டு கிளம்புச்சுல்ல, அன்னைக்கு இப்படிலாம் பண்ணாதடா, இதெல்லாம் சரியில்லடான்னு அம்புட்டு கோளாறு சொல்லி அனுப்பி விட்டோம். அதுக்கப்புறமும் இப்படி சண்டை போட்டுட்டு இருந்தானாக்கும் என்ன அர்த்தம் அப்படின்னு சலிச்சுக்கிறாரு பாண்டியன். அதாங்க எனக்கும் புரியவே மாட்டேங்குது, இவன் எதுக்கு இப்படி நடந்துக்கிறானே, இவன் ஒருத்தனாவது ஒழுங்கா இருக்கானேன்னு நினைச்சேன், இவனும் இப்படி ஆயிட்டானேங்க அப்படின்னு கோமதி சொல்ல, எதுக்குதான் அந்த புள்ள கூட இம்புட்டு சண்டை போடுறான்னு ஒண்ணுமே தெரிய மாட்டேங்குது, புரியவும் மாட்டேங்குது அப்படின்னு புலம்புற பாண்டியன், சரி விடு, நீ ஒன்னும் கவலைப்படாத, 2-3 நாள் போகட்டும், அதுக்கப்புறம் என்ன ஏதுன்னு கொஞ்சம் கூப்பிட்டு பேசுவாங்கிறாரு பாண்டியன். அடுத்த நாள் பொழுது விடியுது. மீனா கிச்சன்ல பாக்ஸ்ல பேக் பண்ணிட்டு இருக்க, மீனா என்ன பண்ணிட்டு இருக்கன்னு வந்து நிக்கிறாங்க கோமதி. கூடவே ராஜியும் வந்து நிக்கிறாங்க. டிஃபன் கட்டிட்டு இருக்கேன் அத்தன்னு மீனா சொல்ல, யாருக்கு செந்திலுக்கான்னு கேக்குறாங்க. ஆமா, குவார்டர்ஸுக்கு போனதுமே ஃபர்ஸ்ட் கொஸ்டின் சாப்பாடு எங்கன்னு தான் கேட்பாங்கங்கிறாங்க மீனா. நீ இந்த பக்கம் வா, நான் எடுத்து வைக்கிறேன்னு கோமதி சொல்ல, பரவாயில்ல அத்தை, அதெல்லாம் நானே முடிச்சிட்டேன் அப்படின்னு மீனா பாக்ஸ் எல்லாம் பேக்குள்ள வச்சிட்டு இருக்க, சரி நீ சாப்பிட்டு போங்கிறாங்க கோமதி. சாப்பிட்டேன்னு மீனா சொல்ல, சாப்பிட்டியா எப்போன்னு கோமதி கேட்க, இதோ இப்பதாங்கிறாங்க மீனா. இங்க நின்னுதான் சாப்பிட்டேன் அப்படின்னு மீனா சொல்ல, அட கடவுளே அப்படின்னு கோமதி பார்த்துட்டு இருக்க, அக்கா அதிரசம் முறுக்கு லட்டு எல்லாம் கூட எடுத்துட்டு போலாம் இல்லங்கிறாங்க ராஜி. ராஜியை பார்த்து சிரிக்கிற மீனா சைட்ல குனிஞ்சி ஒரு பெரிய கட்டப்பைய தூக்க முடியாம தூக்கி மேல வச்சு, இதோ பாரு அதெல்லாம் ஏற்கனவே எடுத்து வச்சுட்டேன்னு சிரிக்கிறாங்க. அப்படின்னு ராஜி பார்க்க நல்ல தெளிவுதான். சரிம்மா வேற ஏதாவது வேணுமாங்கிறாங்க கோமதி. இல்ல அத்தை எதுவும் வேணான்னு மீனா சொல்ல, ஏமா மசாலா பொடி அரிசி பருப்பு எதுவுங்கிறாங்க கோமதி. அதெல்லாம் சமைக்கிறவங்களுக்கு தானே தேவைப்படும், எனக்கு எதுக்கு அப்படின்னு மீனா சொல்ல, அப்ப அங்க சமைக்கிறதே இல்லைன்னு முடிவு பண்ணிட்டியா நீ அப்படின்னு கோமதி கேட்க, நீங்களே யோசிச்சு பாருங்க, உங்க மகன் முதுகுல வெயில் அடிக்கிற வரைக்கும் தூங்கிட்டு இருப்பாங்க, பக்கத்துல இருக்க கடைக்கு போக சொன்னா போக மாட்டாங்க, நான் அவங்களுக்கு ஆக்கி போட்டுட்டு இருக்கணுமா, ஒரு ஹெல்ப் கூட பண்ண மாட்டேங்கிறாங்க, மைனர் மாதிரி காலை நீட்டி போட்டு உட்காந்துக்கிட்டு டிவி பார்த்துட்டு இருக்காங்க அத்தை அப்படின்னு மீனா அடுக்கடுக்கா சொல்ல, ஐயோ அவன் எதுக்கு இப்படி மாறிட்டான்னு ஒண்ணுமே தெரிய மாட்டேங்குது அப்படின்னு கோமதி சொல்ல, பெத்து இம்புட்டு வருஷம் வளர்த்து ஆளாக்கி வச்சிருக்கீங்க, உங்களுக்கே தெரியல, இப்ப வந்தவ எனக்கு எப்படி தெரியுங்கிறாங்க மீனா. அவங்க பையன் கையில எடுத்துட்டு இருக்க, அக்கா மறுபடியும் எப்பக்கா வருவீங்கன்னு ஆசையா கேக்குறாங்க ராஜி. நாளைக்கு காலையில டிஃபன் டைமுக்கு டான்னு இங்க இருப்பேன் அப்படின்னு மீனா சொல்ல, ராஜி சந்தோஷமா ம்னு தலையாட்டுறாங்க. கோமதி பாத்துக்கிட்டே இருக்க, வாங்க வாங்க போலாம் வாங்க அப்படின்னு ரெண்டு பையனையும் தூக்கிக்கிட்டு மீனா நடக்க பார்த்து பார்த்துன்னு கூடவே வர்றாங்க ராஜி. பைய கொண்டு வந்து டைனிங் டேபிள்ல வச்சுட்டு ஹேண்ட்பேக் எடுத்து மாட்டிக்கிட்டு, சரித்த அப்ப நான் கிளம்புறேங்கிறாங்க மீனா. கோமதிக்கு சங்கடம் ஆயிடுது. பெருமூச்சு விட்டுட்டு இந்த வீட்லயே இருந்தவ இப்ப விருந்தாளி மாதிரி வந்து வந்துட்டு போறா பாரு, உன் குரல் கேட்காம வீடு வீடாவே இல்லம்மா அப்படின்னு பெருமூச்சு விடுறாங்க கோமதி. வேணும்னா நான் என் குரலை ரெக்கார்ட் பண்ணி கொடுத்துடுறேன், டெய்லி போட்டு கேக்குறீங்களான்னு விளையாட்டா கேக்குறாங்க மீனா. நீ செஞ்சாலும் செய்வடிங்கிற மாதிரி பாக்குறாங்க கோமதி. எனக்கும் தான் யாரும் இல்லாம அங்க தனியா இருக்கிறதுக்கு ஒரு மாதிரியா இருக்கு. உங்க பையன் எப்போ எங்க வெளியே போறாரு, என்ன பண்றாரு, எப்ப வீட்டுக்கு வர்றாரு, ஒன்னும் சொல்றதில்ல, ஒண்ணுமே எனக்கும் தெரியறதில்ல. தனியாவே உட்கார்ந்துகிட்டு நானும் என்ன பண்றது சொல்லுங்க அப்படின்னு மீனா வருத்தத்தோட சொல்ல வருத்தத்தோட பாத்துட்டு இருக்காங்க ரெண்டு பேரும். என்ன பண்றது, அதுதான் நல்லதுன்னு உங்க பையன் நினைக்கிறாரு, அவங்க ஆசைப்பட்ட மாதிரியே கொஞ்ச நாளைக்கு எல்லாம் நடக்கட்டும் அப்படின்னு மீனா சொல்ல கொஞ்ச நாளைக்கு அப்புறம் நான் அவசரமா கேக்குறாங்க ராஜி. தனி கொடுத்தனா அவங்களுக்கு வெறுத்து போயிடும் ராஜி, பொட்டி படுக்கையெல்லாம் கட்டிக்கிட்டு இங்கதான் ஓடி வருவாங்க. ஆனா அத்தை, அப்ப நீங்க மட்டும் வாயை மூடிட்டு இருக்கவே கூடாது, சொல்லிட்டேன் பாத்துக்கோங்க அப்படின்னு மீனா சொல்ல என்னடி பண்ண சொல்றேங்கிற மாதிரி பாக்குறாங்க கோமதி. உங்க பையனை நாக்கு புடிங்கிற மாதிரி 4 கேள்வி கேட்கணும் அத்தை அப்படின்னு மீனா கோவமும் வெறியுமா சொல்ல அதுக்கு என்னடி, அவன் ஆடி போற மாதிரி நல்லா கேட்பேன், பதிலே சொல்ல முடியாத அளவுக்கு நிக்க வச்சு கேட்பேன் அப்படின்னு கோமதி சொல்ல இது போதும் அத்தை எனக்கு அப்படிங்கிறாங்க மீனா. அப்போ கதிர் அங்க வர்றாரு. அண்ணி கிளம்பிட்டீங்களா அப்படின்னு அவரு கேட்க ஆ ஆமா கதிருங்கிறாங்க மீனா. நீ எங்க போற டிராவல்ஸ்கான்னு கேட்க ஆமா நீ அப்படின்னு கதிர் தலையாட்ட நீயும் கூட போறியான்னு ராஜியை கேக்குறாங்க மீனா. ஆஹா இல்லக்கான்னு ராஜி சொல்ல அப்ப என்னைய கொஞ்சம் பஸ் ஸ்டாப் வரல டிராப் பண்ணிடுறியான்னு மீனா கதிர்கிட்ட கேக்குறாங்க. ஆ வாங்க நீ டிராப் பண்ணிடுறேன் அப்படின்னு கதிர் சொல்ல அத்தை நான் கிளம்புறேன் அத்தை அப்படின்னு மீனா சொல்ல சரி மீனாங்கிறாங்க கோமதி. பை ராஜின்னு சொல்ல பைக்காங்கிறாங்க அவங்களும். உடனே கதிர் ஏய் ராஜின்னு கூப்பிட திரும்பி பாக்குறாங்க. என்ன வழக்கமா கண்ணீர் விட்டு கட்டி பிடிச்சி கதறி வழி அனுப்புவ, இன்னைக்கு என்ன பொசுக்குன்னு பைன்னு சொல்லிட்டு அன்னிக்கிட்ட அப்படின்னு கதிர் கேட்க ஆ எங்களுக்கு தெரியும் என்ன பண்ணணும்னு, நீ அக்காவை பத்திரமா டிராப் பண்ண, என்ன தேவையில்லாம வேகமா எல்லாம் ஓட்டாத அப்படின்னு ராஜி ரொம்ப அக்கறையா சொல்றாங்க. ஆ எங்களுக்கும் தெரியும் எப்படி வண்டி ஓட்டணும்னு. ஆ வரேம்மா நீ வாங்க நீ நம்ம போலாங்கிறாரு கதிர். மீனா மறுபடியும் ரெண்டு பேர்கிட்டையும் சொல்லிட்டு கிளம்புறாங்க. கோமதி பெருமூச்சு விட்டுட்டு இருக்க ராஜியும் கொஞ்சம் சங்கடத்தோடு நிக்கிறாங்க. பாண்டியன் வண்டி ஓட்டிட்டு இருக்க கோமதி பின்னாடி உட்கார்ந்துருக்காங்க. ஏன் கோமதின்னு கூப்பிடங்கிறாங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன விசேஷத்துக்கெல்லாம் நீ போயிட்டு வந்தா பத்தாதா, என்ன எது கூப்பிடுற அப்படின்னு கேட்க ஏங்க சின்ன சின்ன விசேஷத்துக்கு ஏன் கூப்பிடுறேன்னு கேக்குறீங்கல்ல, சரி இப்ப நான் மட்டும் தனியா போறேன்னு வச்சுக்கோங்க, அப்புறம் நாம கூப்பிடுற விசேஷத்துக்கும் பொம்பளையாளுங்க மட்டும்தானே வருவாங்க, குடும்பத்தோட வரமாட்டாங்கல்லன்றாங்க கோமதி. அப்படிங்கிற அப்படின்னு பாண்டியன் கேட்க கோமதி முன்னாடி வந்து அவர் முகத்தை பாக்குற மாதிரி வர ஏய் ஏய் அமைதியா உட்காரு, வண்டியை ஆட்டாத அப்படின்னு பாண்டியன் சொல்ல முதல்ல நீங்க வண்டியை ஒழுங்கா ஓட்டுங்க என்ன சொல்லிக்கிட்டுங்கிறாங்க கோமதி. நான்லாம் வண்டியை நல்லா தான் ஓட்டுறேன், நீ நேரா உட்கார்ந்து வாங்குறாரு பாண்டியன். நான்லாம் நேரா தான் உட்கார்ந்து இருக்கிறேன் அப்படின்னு கோமதி பதிலுக்கு பதில் பேசிட்டு இருக்க கொஞ்ச தூரம் வண்டியை ஓட்டிக்கிட்டே ஏன் கோமதின்னு கூப்பிடுறாரு பாண்டியன். அங்க என்னன்னு பாக்க அங்க என்ன உங்க அம்மா நின்னுட்டு இருக்க மாதிரி இருக்குங்கிறாரு. உண்மையாவே அங்க கோமதியோட அம்மா தான் ரோட்ல நின்னுட்டு இருக்காங்க. அம்மாவா எங்க அப்படின்னு எட்டி பாக்குற கோமதி, ஆமா ஏங்க வண்டி எங்க நிப்பாட்டுங்கிறாங்க. பாண்டியன் வண்டியை கொண்டு வந்து நிறுத்த இறங்கி வர்ற கோமதி, அம்மா ஏமா ஏன் இங்க நிக்கிறேன்னு கேக்குறாங்க. பாண்டியனும் வண்டியை நிறுத்திட்டு இறங்க, உங்களை பார்க்கணும், உங்க ரெண்டு பேர்கிட்டையும் ஒரு விஷயத்தை பத்தி பேசணும்ப்பா அப்படின்னு பாட்டி சொல்ல, என்னன்னு தெரியலையே அப்படின்னு கோமதி அதிர்ச்சியோட பாண்டியனை பாக்குறாங்க. அம்மா பேசுறத என் வீட்டு முன்னாடி வச்சு பேசலாம் இல்லையா, என் வீட்டுக்குள்ளேயே வந்து கூட பேசலாம், ரோட்ல நின்னுதான் பேசணுமான்னு கேக்குறாங்க கோமதி. ஏய் ஏய் பேச வந்தவங்களை முதல்ல பேச விடுடி அப்படின்னு பாண்டியன் சொல்ல, சரிம்மா நீ பேசுமாங்கிறாங்க கோமதி. என்ன பேசணும் பேசு. இல்ல பழனி வேலை பத்தி தாமா பேசணுங்கிறாங்க பாட்டி. தம்பிய பத்தி இப்ப என்ன பேசணுங்கிறாங்க கோமதி. பாண்டியன் என்னங்கிற மாதிரி பாத்துட்டு இருக்காரு. அவனுக்கு கல்யாணம் ஆயிடுச்சுல அப்படின்னு பாட்டி ஆரம்பிக்க, அது எங்களுக்கு தெரியாதா, எங்க கண்ணு முன்னாடி தானே கல்யாணம் நடந்தது அப்படின்னு கோமதி சொல்லிட்டு இருக்க. கோமதி கொஞ்சம் அமைதியா இருக்கியா? அவங்க பேசுறப்பெல்லாம் குறுக்க குறுக்க பேசிக்கிட்டே இருந்தீன்னா அவங்க சொல்ல வர்றத சொல்ல விடுடிங்கிறாரு பாண்டியன். சோ சரி அப்படின்னு கோமதி கொஞ்சம் அமைதியா இருக்க, கல்யாணத்தை முடிச்சுக்கிட்டு நேரா வீட்டுக்கு வந்தவன் உங்க வீட்டுல தானேமா இருக்கான், உங்களையும் சும்மா சொல்லக்கூடாது, சொந்த புள்ள மாதிரி தான் நீங்களும் அவனை பாத்துக்கிறீங்க அப்படின்னு பாட்டி சொல்லிட்டு இருக்க, இப்ப எதுக்கு இதெல்லாம் பேசிட்டு இருக்கன்ற மாதிரி கோமதி பாக்க, பாண்டியன் ஆமா ஆனா அதெல்லாம் எதுக்கு பண்ற மாதிரி பாக்குறாரு. சக்தியும் முத்துவும் எம்புட்டு கோவிச்சுக்கிட்டாலும் பழனி அங்க இருக்கிறது எனக்கு ஒண்ணு வித்தியாசமா தெரிஞ்சதே இல்ல அப்படின்னு பாட்டி சொல்லிட்டு இருக்க, பாண்டியன் சீரியஸா பாத்துட்டு இருக்காரு. அம்மா நீ இப்ப என்னதான் சொல்ல வர்ற? பழனி இத்தனை நாள் உன் கூட இருந்ததெல்லாம் போதும், என் கூட அனுப்பிடுன்னு சொல்ல வர்றியா? ஏம்மா இப்ப அந்த வீட்டுக்கும் இந்த வீட்டுக்கும் மாறி மாறி தானே இருக்கான், அப்படியே இருந்துட்டு போகட்டுமே அப்படின்னு கோமதி புரிஞ்சிட்டு இருக்க, எத்தனை தடவை சொல்றது, அவங்க ஏதோ சொல்ல வர்றாங்க சொல்ல விடு அப்படின்னு கோமதி கிட்ட கொஞ்சம் கடுசா சொல்றவரு, நீங்க சொல்லுங்க தங்குறாரு. இல்லம்மா உங்க பிள்ளைங்க எல்லாருக்கும் பிழைக்கிறதுக்கு உண்டான ஏதோ ஒரு வழியை ஏற்பாடு பண்ணி கொடுத்துட்டீங்க. செந்தில கவர்மெண்ட் வேலைக்கு போய்கிட்டு இருக்கிறான், கதிரும் ஏதோ கார் பிசினஸ்ன்னு இருக்கான், சரவணனும் உங்க கடையை பாத்துக்கிறான், அதே மாதிரி பழனியும் அவன் பொழப்ப பார்க்க வேண்டாமா? அவன் சொந்த காலில் அவன் நிக்கணும் இல்லம்மா, அப்படி இருந்தா தானே அவனுக்கும் ஒரு மரியாதை, அவனை கட்டிக்கிட்டு வந்தவளுக்கும் ஒரு மரியாதை கௌரவம் இருக்கும் அப்படின்னு பாட்டி மனசுல இருக்கிறத ஓரளவுக்கு சொல்லிட, அத்தை நான் என்ன பழனிக்கு ஏதாவது தொழில் தொடங்கி வைக்கணும்னு நினைக்கிறீங்களா அப்படின்னு பாண்டியன் கேட்க, ஐயோ நான் அப்படியெல்லாம் சொல்லலப்பா, நான் எப்படிப்பா அதெல்லாம் சொல்ல முடியும் அப்படின்னு பாட்டி கொஞ்சம் பதட்டமா சொல்ல, அத்தை நீங்க சொல்லலைன்னாலும் பழனிக்கு ஏதாவது பண்ணணும்ன்ற எண்ணம் எங்களுக்குள்ள இருந்துகிட்டு தான் இருக்கு அப்படின்னு பாண்டியன் சொல்ல, அதெல்லாம் ஒன்னும் பண்ண வேண்டாம்ப்பா, கோமதியோட அப்பா சம்பாதிச்சதே அம்புட்டு இருக்குது, அது பிள்ளைங்க எல்லாத்துக்கும் தானே, என்னம்மா அப்படின்னு பாட்டி கேட்க, கோமதியும் பாண்டியனும் புரியாம பாத்துட்டு இருக்காங்க. பழனியோட அண்ணனுங்க அவனுங்க ரெண்டு பேரும் சேர்ந்து பழனிக்கு ஏதோ ஒரு சொந்தமா ஒரு கடையை ஆரம்பிக்கணும்னு ஆசைப்படுறாங்க அப்படின்னு பாட்டி சொல்ல, அதிர்ச்சியோட நிமிந்து பாக்குறாரு பாண்டியன். கோமதியை திகைச்சு போய் பாக்குறாங்க. அதுதான் நல்லதுன்னு நானும் நினைக்கிறேன்ப்பா அப்படின்னு பாட்டி சொல்ல, இப்ப என்ன தம்பி என்கிட்ட இருந்து பிரிச்சு கூட்டிட்டு போகணும்னு பாக்குறீங்களா அப்படின்னு கோமதி கேட்க, ஏய் அதெல்லாம் இல்ல, அவன் இப்ப இருக்கிற மாதிரியே இருக்கட்டும், கடையை மட்டும் தனியா வச்சு கொடுக்கலாமேன்னு அவன் அண்ணன்களோட அபிப்பிராயம். அதுதானே அவனுக்கும் கொஞ்சம் கௌரவமா இருக்கும் அப்படின்னு பாட்டி சொல்லி முடிச்சுட்ட கோமதியும் பாண்டியனும் பயங்கர அதிர்ச்சியோட இருக்காங்க. அவங்க பார்வை அப்படியே பாட்டியோட முகத்துல உறைஞ்சு போய் நிக்குது. அடுத்து என்ன நடக்குதுன்னு நாளைக்கு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.